நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு கொண்டு வருகிற இந்த நாள் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க ஒரு உண்மையுள்ளவராக இருக்கிறார். என்னடா எதுவுமே புதுசா நடக்க மாட்டேங்குது, எல்லாமே பழசாவே இருக்குது, நம்ம நினைச்சது நடக்க மாட்டேங்குது, நம்ம நினைக்காதெல்லாம் நிறைய நடக்குதுன்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தோடு கூட ரொம்ப ஏக்கத்தோடு கூட இருக்கீங்களா? ஏதாவது புதுசா கர்த்தர் செஞ்சாருன்னா நல்லா இருக்குமே, இந்த விஷயத்துல நான் ஒண்ணு புதுசா எதிர்பார்க்கிறேன், இந்த விஷயத்துல ஒரு நன்மை நடக்கணும்னு எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி ரொம்ப புதிய காரியத்தை குறித்து ஏங்கி கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 19வது வார்த்தையில கர்த்தர் சொல்றாரு, இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு புதுசா புதிய காரியங்களை செய்ய போறார். எந்த விஷயத்துல நீங்க புதிய காரியங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? உங்க வேலையா இருக்கலாம், உங்களுடைய பிசினஸா இருக்கலாம், உங்க குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், உங்க எதிர்காலமா இருக்கலாம், உங்க படிப்பா இருக்கலாம், உங்க பண தேவைகளாக இருக்கலாம், பொருளாதாரத்துல இருக்கலாம், அல்லது உங்க ஹெல்த்ல இருக்கலாம், அல்லது ஒரு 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 காரியத்தை எதிர்பார்த்து இந்த காரியம் எனக்கு நடக்குமா, இங்க இருந்து நல்ல செய்தி வருமா, அப்புறம் ஒரு புதுசா ஒரு ஒரு வழியை நான் பார்க்க விரும்புறேன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, இதோ நான் ஒரு புதிய காரியத்தை இன்றைக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்காருன்னா நிச்சயமா நிறைவேற்றுவார். சூழ்நிலைகள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், நடக்குமா நடக்காதாங்கிற பெரிய கேள்வி. பாருங்க, சவுல் எப்பொழுதும் அவன் கோலியாத்துக்கு பயந்து பயந்து இருந்தான். ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் நமக்கு ஒரு ரட்சிப்பு வராதா என்று சொல்லி ஒரு புதிய காரியத்துக்கு எதிர்பார்த்திருந்தாங்க. கர்த்தர் தாவீதை கொண்டு வந்து கோலியாத்தை அழிச்சிட்டாரு. அப்படிப்பட்ட நேரத்துல கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்து முடித்தார். அதே போல உங்களுக்கு புதியவைகளை கர்த்தர் தோன்ற பண்ணுவார். எப்படி ஒரு தாவீதை தோன்றி ஒரு கோலியாத்தை முறியடித்தாரோ அதே போல உங்களுக்காக ஒரு புதிய காரியத்தை, ஒரு புதிய நபரை எழுப்புவார், புதிய காரியங்களை தொடங்குவார், புதிய காரியங்களை சிந்திக்க வைப்பார், புதிய காரியங்களை உங்களுக்காக எழுதுவார். உங்களுடைய காரியங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது அது ரொம்ப வியப்பா இருக்கும். ச்சே, என்னடா இது புதுசா இருக்குது, இதுவரைக்கும் நம்ம இப்படி பார்த்ததே இல்லையே, இதுவரைக்கும் நம்மளால இப்படி கேட்டதே கிடையாது, நமக்கா இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி நீங்க ஆச்சரியப்படுகிற மாதிரி தேவன் உங்க வாழ்க்கையுடைய எல்லா சூழ்நிலையிலும் அவர் புதிய காரியங்களை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? எனக்கு புதுசுனைக்கு கர்த்தர் செய்ய, புதுசா கர்த்தர் பல அற்புதங்களை செய்ய போறாருன்னு எதிர்பார்த்து கொண்டிருங்க. நிச்சயமா உங்க எதிர்பார்ப்பை தேவன் இன்னைக்கு நிறைவேற்ற உண்மையுள்ளவரா இருக்காரு. ஏன்னா வாக்கு கொடுத்திருக்கிறாரு, நான் உனக்கு புதிய காரியங்களை செய்வேன் என்று நிச்சயமாய் செய்வார். இந்த நாள் அநேக புதிய காரியங்களை பெற்றுக்கொண்டு தேவனுடைய கரத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்கிற நாளாய், ஆசீர்வாதமான நாளாய் தேவன் மாற்றி கொடுப்பாராக. God bless you.